valentine's Day-க்கு வீட்டிலேயே ரொமான்டிக் டின்னருக்கு இதுதான் பெஸ்ட் ஐடியா. வருஷத்துக்கும் மறக்காது. காதலர் தினம் என்றாலே பலர் ரெஸ்டாரண்ட், கூட்டம், அதிக செலவு என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் காதலை கொண்டாட பெரிய மேடை தேவையில்லை. மனம் நிறைந்த ஒரு சூழல் இருந்தாலே போதும். வீட்டிலேயே அமைதியான ஒரு டின்னர் ஏற்பாடு செய்தால் அது இருவருக்கும் தனிப்பட்ட மறக்க முடியாத அனுபவமாக மாறும். வெளியிலுள்ள சத்தம் இல்லாமல் நேரத்தை முழுவதும் ஒருவருக்கொருவர் ஒதுக்க முடியும். இதுதான் உண்மையான ரொமான்ஸ். செலவு குறைந்தாலும் உணர்ச்சி அதிகமாக இருக்கும். காதலுக்கு விலை இல்லை என்பதை உணர்த்தும் நாள் இதுவாக இருக்கலாம். முதலில் வீட்டின் சூழலை மாற்ற வேண்டும். அறையின் வெளிச்சத்தை சற்று குறைத்து மெழுகுவர்த்தி ஏற்றலாம். மெதுவான மெலடி பாடல்கள் பின்னணியில் ஒலித்தால் அந்த இடமே மாற்றமடையும். டேபிளில் சிறிய பூந்தொகுப்பு வைத்தாலும் போதும். சிவப்பு அல்லது வெள்ளை நிற அலங்காரம் காதலர் தின உணர்வை கொடுக்கும். பெரிய டெக்கரேஷன் தேவையில்லை. அழகாகவும் சுத்தமாகவும் இருந்தால் போதும். சாதாரண அறை கூட அந்த இரவு ஒரு ரொமான்டிக் மேடையாக மாறிவிடும். மெனுவை தேர்வு செய்யும் போது உங்களுக்கு வசதியான உணவுகளை தேர்வு செய்யுங்கள். மிகவும் கஷ்டமான டிஷ்ஷஸ் முயற்சி செய்து பதற்றப்பட வேண்டாம். Pasta, paneer starter, grilled chicken, light biryani போன்ற எளிய உணவுகள் போதுமானது. சூப் அல்லது சாலட் சேர்த்தால் மேசை நிறைவாக இருக்கும். டெசர்ட்டுக்கு சாக்லேட் ப்ரௌனி அல்லது ஸ்ட்ராபெரி வித் கிரீம் வைத்தால் அந்த இரவு இனிமையாகும். முக்கியம் சுவை மட்டுமல்ல, நீங்கள் அன்புடன் தயாரித்தது என்பதே பெருமை. இதனால் பார்ட்னருக்கு அந்த உணவு இன்னும் ஸ்பெஷல் ஆகும். அந்த இரவை நினைவாக மாற்ற சிறிய சர்ப்ரைஸ் ஒன்றை சேர்க்கலாம். கையெழுத்தில் ஒரு கடிதம் கொடுக்கலாம். பழைய நினைவுகளை பகிரும் ஒரு சிறிய போட்டோ ஃப்ரேம் கூட மகிழ்ச்சியை தரும். உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு பரிசு போன்ற சிம்பிள் வார்த்தைகள் கூட மனதை உருக்கும். கிஃப்ட் விலை உயர்ந்ததாக இருக்க வேண்டியதில்லை. உண்மையான உணர்ச்சி இருந்தால் அதுவே போதும். அந்த நோட்டு தான் அந்த இரவின் ஹைலைட்டாக மாறலாம். உடை அணிவதிலும் சிறிது கவனம் செலுத்துங்கள். வீட்டிலேயே இருந்தாலும் அந்த நாளுக்காக தனியாக தயாராகுங்கள். அழகாக ட்ரெஸ்அப் ஆகி வருவது கூட பார்ட்னருக்கு மரியாதையை காட்டும். இது சாதாரண நாள் அல்ல, காதலை கொண்டாடும் நாள் என்பதை காட்டும் ஒரு வழி. சிறிய perfume, neat look, confidence smile இவை அனைத்தும் சூழலை இன்னும் அழகாக்கும். இருவரும் தயாராக அமரும்போது அந்த தருணம் மேலும் சிறப்பாகும். மிக முக்கியமாக மொபைல் போனை பக்கத்தில் வைப்பது. அந்த நேரத்தில் கால்ஸ், மெசேஜஸ், சோசியல் மீடியா எல்லாம் வேண்டாம். ஒருவருக்கொருவர் கண்களை பார்த்து பேசுங்கள். பழைய நினைவுகளை நினைத்து ரசித்துக் கொள்ளுங்கள். எதிர்கால கனவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். உணவு ஒரு காரணம்தான். உண்மையில் அந்த நேரமே முக்கியம். முழு கவனமும் பார்ட்னருக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுவே உண்மையான ரொமான்ஸ்.
இந்த Valentine's Day-யில் வெளியே சென்று செலவு செய்யாமல் வீட்டிலேயே காதலை கொண்டாடி பாருங்கள். எளிமையான சூழல் கூட மனம் நிறைந்தால் கிராண்ட் செலிப்ரேஷனை விட அழகாக இருக்கும். நினைவில் நிற்கும் தருணங்கள் பணத்தால் உருவாகாது, அன்பால் உருவாகும். அந்த ஒரு இரவு வாழ்நாள் முழுவதும் நினைவாக இருக்கும். காதலை வெளிப்படுத்த சிறிய முயற்சியே போதும். இந்த வருடம் உங்கள் வீட்டையே காதலின் மேடையாக மாற்றுங்கள்.